ஒரு இருண்ட உண்மை: மக்கள் தினமும் பொய் பேசுகிறார்கள். நண்பர்களிடம், துணையிடம், தங்களிடமே கூட. காரணங்கள் நீங்கள் நினைப்பதை விட அதிகம் அதிர்ச்சிகரமானவை. இதோ 6 காரணங்கள். முதல், தண்டனைக்கு அச்சம். பள்ளி மதிப்பெண்களை மறைக்கும் குழந்தை முதல் ஊழலை மறைக்கும் அரசியல்வாதி வரை அச்சமே பொய்க்கான வேராகும். இரண்டாவது, சுயபாதுகாப்பு. உண்மை சில நேரங்களில் ஆபத்தானது. அதனால் பொய் கவசமாகிறது. நான் சரிதான் என்று சொல்லிக் கொள்வதும் கூட ஒரு பொய். மூன்றாவது, கட்டுப்பாடு மற்றும் அதிகாரம். சில பொய்கள் தற்காப்பு அல்ல, ஆயுதம். உண்மையை மடக்கி பிறரை கட்டுப்படுத்தவும் தங்களுக்கான பலன் பெறவும் பயன்படுத்தப்படுகின்றன. நான்காவது, சமூகத்தில் உயிர் வாழ்தல். பொருந்த வேண்டும் என்பதற்காக, சண்டையை தவிர்க்க நல்ல ஜோக் என்று போலி சிரிப்பு, நான் நன்றாக இருக்கிறேன் என்ற பொய். ஐந்தாவது, பயனும் நன்மையும். சிவியை பெரிதாக்குவது, முதலீட்டாளர்களை ஏமாற்றுவது, விரைவாக மேலே ஏற மக்கள் பொய் பேசுவார்கள். ஆறாவது, பழக்கம் மிகக் கொடூரமானது. சிலர் காரணமே இல்லாமல் பொய் பேசுவார்கள். உண்மையே இருந்தாலும் பொய் அவர்களின் இயல்பாகிவிடும். ஆனால் மிகப்பெரிய சதி என்ன தெரியுமா? நம்மையே நாமே சொல்லும் பொய்கள்தான் ஆபத்தானவை. நாளை ஆரம்பிப்பேன், நான் சீராக இருக்கிறேன், இது முக்கியமில்லை. அந்த பொய்கள் மெதுவாக நம்மை சிதைக்கின்றன. இது சீரற்ற விஷயம் அல்ல. பிரபஞ்சமோ அல்லது இந்த ஆல்கரிதமோ உங்களை இங்கே கொண்டு வந்தது, முகமூடியின் பின்னால் உள்ள உண்மையை பார்க்க நீங்கள் தயாராக இருப்பதற்காக. கருத்துக்களில் சொல்லுங்கள், எந்த காரணம் உங்களை அதிகம் அதிர்ச்சியடையச் செய்தது? மேலும் மனித மனத்தின் இருண்ட உண்மைகளுக்காக Subscribe செய்யுங்கள்.